அனைவருக்கும் வணக்கம். 16/8/2025 சனி அன்று திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தில் CPI ML Vedasandur ஒன்றியக்குழு தோழர்கள் நேரில் சென்று மினுக்கம்பட்டி அருகில் விளக்கு அமைக்கவில்லையேல் போராட்டம் தொடரும் என எச்சரித்து வந்த நிகழ்வு.
அந்த சோழாமல்கிட்ட லைட்டு போட சொல்லி பல மனு கொடுத்துருக்கோம் சார். நீங்கள் கொஞ்சம் கூட இது ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லை. நீங்கள் நிறைய விபத்து ஆகுதுங்க சார். சார் நிறைய மனு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆஃபீஸ் லீவ் சார், யாருமே இருக்க மாட்டாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க.
சரிங்க சார்.
மண்டே நாங்கள் கொடுத்துட்றோம்.
கலெக்டரேட்லேருந்து வந்துச்சு, சிஎம் செல்லேருந்து வந்துச்சு, பல மனு கொடுத்துட்டேன் சார். நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஆஃபீஸ் லீவு தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து. நீங்கள் பதில் கொடுக்குறீங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லைங்க. விபத்தை தடுக்க முடியாதுல்ல உங்களால். பதில் மட்டும் தானே கொடுக்குறீங்க.
விபத்தை தடுக்கணும் ஸ்டேட் கவர்மெண்ட் வைங்க. நீங்க சொன்னோடனே கலெக்டர் கேட்பாரு, பண்ணி கொடுக்குறோம், உடனே பண்ணிடுவாங்க. நாங்க அப்படி பண்ண முடியாது. நாங்க டெல்லிக்கு அனுப்பி அங்க அப்ரூவல் ஆகி அங்க வந்தாதான் நாங்க
இல்லை. சரிதாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக நாங்கள் இதுக்கான மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். 6 மாதமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க.
டேய், இங்க வந்துட்டாரு அவரு.
இங்க இருக்க
ஐயிட்டு இருந்து ரிப்போர்ட் வாங்கியாச்சுன்னா அது கொடுத்துருந்தாங்க. அதுக்கு தான் ஜாயின் இன்ஸ்பெக்ஷன்.
நான் தான் சார்.
ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன்
ஆமாம் சார், ஆமாம், நான் தான் சார்.
போன வாரம் தான் போய் பார்த்தேன்.
சார்.
நிறைய பதில் கொடுத்தாச்சு.
ஆமாம்.
கொடுத்துட்டு அப்புறம் அது மாதிரி
பதில் மட்டும் தான் கொடுக்குறீங்க சார், லைட்டு போட மாட்டேங்கிறீங்க சார்.
சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ.
தாசில்தார் தாசில்தார், டிஎஸ்பி, நம்ம ஐ இவங்க 3 பேருமே ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் பார்த்தாங்க.
நாங்க பண்றதெல்லாம்
அது ஹாட்ஸ்பாட் இதில் சேர்த்துட்டாங்க. சேர்த்து நம்ம வேற கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு போகிற லைட்டில் கூட ரெண்டு மாற்றி இங்கே போடலான்ட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம பிடி சார்ட்ட பேசணும்னு இருக்காங்க. இதுதான் இப்போ லேட்டஸ்ட் முடிவு. இது வந்து இப்படி இது மாற்றி தான் செய்ய முடியும். அந்த இதில் தனியாக ஒதுக்கீடு கிடையாது. கான்ட்ராக்டருக்கு சொல்லி வேற பக்கம் போடுற 2 10 லைட் போட்டாங்கன்னா 2 லைட்டை இங்கே போடுங்க அப்படின்னு சொல்ல.
சார். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த யூட்டர்னில் அந்த பகுதி ஒன்று இந்த பக்கம் ஒன்று போட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க சார்.
இதை அந்த சோழா மில்காரன் தான் அவன் தான் மெயினாக இருக்கான். அவன்கிட்ட நீங்க சொல்லி
சார், இது வந்து தேசிய நெடுஞ்சாலை. உங்கள் துறை சார்ந்த அதிகாரிகிட்ட தான் அவன் பிரைவேட்டு கார்பரேட்டுக்கு கைக்கூலியாக வேலை பார்க்குறவன் அவன்.
இல்ல, அது வேற ஒரு பிரச்சனை இருக்கு. அது
சார், நான் அவங்கள்ட்ட போகிறதுக்கு ரூல்ஸே இல்லை. நீங்கள் அப்படி சொல்லவே தவறுங்க சார். நான் அவங்கள்ட்ட எதுக்கு சார் போகணும்? அதிகாரி உங்கள்கிட்ட தான் சார் நான் வருவேன்.
ரூல்ஸ் படி அது அங்கே ப்ரொவிஷன் சொல்லியாச்சுல.
நான் அவங்க இல்லை, அப்போ சார்
வேற மாற்று ஏற்பாடு தான் பண்ண முடியும்.
இப்போ இல்லைங்க சார், அந்த யூட்டன் அந்த இடத்துல தேகவே இல்லை.
நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. உடனே செய்ய முடியாது.
யூட்டன்
அரசு நிர்வாக தரப்புல
ஊர் இருக்கிற இடத்துல போட்டிருக்கலாம். அங்கேயும் போடாமல் அந்த மில்லுக்கு ஆதரவாக வந்து செயல்பட்டு அந்த இடத்துல போட்டாச்சு.
நீங்களா பேசுங்க, சொல்லுங்க. நீங்க சொல்லிருங்க, அப்புறம் நான் பதில் சொல்றேன்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இப்போதான் இவர்கிட்ட சொன்னேன்.
சரிங்க.
அதாவது தாசில்தார், டிஎஸ்பி எல்லாமே எங்கள் என்ஜினியர்
ஆ
ஆர்டிஓ
எல்லாமே ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருக்காங்க.
போன வாரத்தில்
சரிங்க சார்.
பார்த்துட்டு எங்கள் கான்ட்ராக்டர்கிட்ட சொல்லி அவரை வேற ஒரு பக்கம் லைட் போட போகிறாரு.
சரிங்க.
10 லைட் போடுறாருன்னா அதில் 2 தூக்கி இங்கே போட சொல்லி, ஹைமாஸ் லைட் போடாட்டியும் சாதாரண போஸ்டர் அளவு இருக்குல்ல, சாதாரண லைட்டு ஒரு இந்த போஸ்டர் அளவுக்கு இருக்கதான் 2 பக்கம் 2 போடுறதாக சொல்லி பேசியிருக்காங்க.
சரிங்க. ஆ ஆ சோலார் லைட்டு, சோலார் கூட போடலாம். ஆ ஆ கொஞ்சம் வெளிச்சம் இருக்க மாதிரி. ஆ எல்இடி கொஞ்சம் பெருசாக நீங்கள் சொன்ன மாதிரி. ஆ
இது வந்து பிடி சார்ட்ட சொல்லிட்டு கான்ட்ராக்டர் பிடி சொன்னார்னா அவங்க செஞ்சுருவாங்க.
ஆ சரிங்க.
கூடிய சீக்கிரம் நடந்துடும். நீங்கள் வந்துட்டு பேசவே விட மாட்டேங்கிறீங்க.
இல்லை சார், அப்படி இல்லைங்க சார்.
சார்
நாங்கள் பல மனு கொடுத்துருக்கோங்க சார்.
இது வந்து நாங்கள் வந்து இது நாங்கள் துறை ரீதியாக நாங்கள் செய்ய வேண்டியது, இது நாங்கள் செஞ்சுருவோம்.
அதனால் அந்த வேதனை எனக்கு தெரியும். சரிங்க.
ஏன்னா கலெக்டரேட்லேயும் சொல்லியிருக்காங்க, ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் பார்த்து ரிப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டோம்.
ஆ சரிங்க சார். சரிங்க.
கூடிய சீக்கிரம் செஞ்சுருவாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி நான் மறியல் பண்ணுறேன், நான் அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னா
சரிங்க சரி சார். விபத்து அதிகமாகுது
சார் நீங்கள்
எங்களுக்கு நீங்கள்
சார்.
லெட்ரு
விபத்து அதிகமாகுது.
ஒத்துழைச்சாதான் நல்லா இருக்கும்.
நாங்கள் ஒத்துழைக்காமலாம் இல்லைங்க சார்.
அப்புறம் நீங்கள்
சார்
ஒத்துழைக்காமலாம் ஒன்றும் இல்லைங்க
உங்கள் பெட்டிஷனு எத்தனை பெட்டிஷன் போட்டிருக்கு கிடையாதா?
கிலோமீட்டர்ல எங்களுக்கு வந்து அப்ரூவல் கிடையாது லைட் போடுறது. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சார்.
அதை முறையீடாக
கலெக்டர் சாரே உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க மீட்டிங்கில். உங்களுக்கு ஒன்றும் தெரியுங்களா?
நான் திங்கக்கிழமை வரும்போது நீங்கள் மனு
பொறுப்பா
புரியுதா? சிலதை வந்து சொல்ல முடியாது.
வாங்கலைங்க சார்.
கலெக்டரே சொன்னாலும் எங்கனாலும் அங்கே செய்யறதுக்கு பணம் இருந்தால் தான் பண்ணுவோம், இல்லைன்னா வாங்கி
ஆனால்
பணம் இருக்கணும் அது
தான் பண்ணுவோங்கிறாங்க. பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றேன்.
நான் திங்கக்கிழமை மனு கொடுத்தேன்.
ஏதோ ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணி கொஞ்சம் விபத்தை தடுங்க.
போன வாரம் திங்கக்கிழமை மனு கொடுத்தப்ப
அதிகாரிகள் நீங்கள் கொஞ்சம் மக்களுக்காக என்ன வேணுமான்னு பண்ணலாம்
இதான்ப்பா சொன்னேன்.
இந்த ரோடு இங்கேருந்து இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு இங்கே ஒரு லைட்டு போட சொல்லுவாங்க.
சார். நீங்கள் பார்த்து
சொல்கிறதுக்கு எனக்கு நான் ஃபஸ்ட்டு பேசிக்கிறேன். இந்த ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 5 கிலோமீட்டருக்கு 3 லைட்டு தான் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அந்த 3 கிலோமீட்டர் கிட்ட தான் போடுவோம் நாங்கள்.
போடுவாங்க.
அந்த 5 கிலோமீட்டருக்கு எங்கே வேணாலும் போடணும்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர்
ஆமாம்,
ஆ ஒரு டிஸ்டன்ஸ் உள்பட போடுவாங்க.
தருவாங்க, அந்த டிசைனில் தான் போடுவாங்க.
போடுவாங்க,
அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா போடணும்னா ஃபண்டு வேணும். அதை வந்து நம்ம இப்போ வேறு பக்கம் போடுறோம்ல, இப்போ இங்கே நான் ஒரு 10 லைட் போடுறோம்ல, இதில் 2 லைட்டை குறைச்சோன்னா அங்கே மாற்றி
அதை தான் வந்து எழுதி அனுப்பியிருக்கு.
மாற்றி போடலாங்க.
பண்ணுவாங்க.
அந்த ஏற்பாடு தான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
கூடிய சீக்கிரம் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுக்கு மேலே உங்க விருப்பம்.
அது பேசிகிட்டு இருக்காங்க எல்லாம்
விபத்து
உங்களுக்கு எல்லா உரிமையும்
வந்து கலெக்டர்
அதிகமாகுது சார். அதுக்கு
இருக்கு,
சொல்லி.
தான், வேறு ஒன்றும் இல்லைங்க.
இல்லை
உங்களுக்கு எல்லா
ஆ ஆ
இல்லை,
உரிமையும் இருக்கு, நீங்கள் எல்லா வேணாலும்
ஆ ஆ
நான் சொல்கிறேன்,
செய்யலாம்.
ஆ ஆ.
சிம்பிளாக சொல்கிறேன், கலெக்டர்கிட்ட எல்லாம் பேசுகிறேன்.
நீங்கள்.